ரெண்டு பையங்க, ரெண்டு பெரிய ஆளு, விளங்காத ஆளு. ரெண்டு பையங்க கட்டில் போட்டு கிடச்சி கொண்டு வந்தாங்க. கல்யாண மண்டபத்துல போய் இருக்கோம். எனக்கு உடுத்த சேலையில சாமி நனைஞ்சு போய் அங்கால்வாடியில சணல்ல கெட்டி காய போட்டுக்கிட்டு கட்டிக்கிட்டு இருந்திருக்கேன். மூணு வயசு குழந்தை என் பேத்தி ஒன்பது மணிக்கு சோறு சோறு சோறுன்னு அழுவுது.
நைட்ல. ஆ ஆ
பகலையில அங்க ஏழு மணிக்கெல்லாம் கடந்து போயிட்டோம்.
ஆ
சோறு சோறுன்னு அழுவுது.
ம்
யார்கிட்ட போய் சோறு கேட்க? நாங்க தவிச்ச ஒரு டைம் அப்படி
இல்ல, தண்ணி வர்ற போது முதல்லயே கொஞ்சம் கூட தெரியலையா?
தண்ணி நைட்டிலே வந்துட்டு திடீர்னு வருது இல்ல, குளம் உடஞ்சி திடீர்னு தண்ணி வருது.
ஆ, ஓ, இந்த குளம் உடைஞ்சிருச்சா?
இந்த குளம் இல்ல, அக்கநாயக்கம்பட்டி குளம் உடஞ்சி இங்க வந்துட்டு
ஆ
எங்களுக்கு ஒரு பக்கம் ஓட வழி இல்லை.
சரி.
இங்க போனா மறுகால் தண்ணி வருது, மேக்க போனா சித்தாத்து வெள்ளம், தெக்க போனா தாமரபரணி ஆறு, கிழக்க போனாக்கி கலியாவூர் உடைக்கு அந்த தண்ணி பூரா வருது.
ஆ
நாங்க நடு சென்டர்ல இருக்கோம் ஐயா,
ஆ
நடு சென்டர்ல இருக்கோம்.
ஆ
இது வரையில ஆச்சு. எம்பியா எம்எல்ஏவா கவுன்சிலரா பிரசிடண்டா இன்னும் எங்க ஊருக்கு வரல.
ஓ ஆ
இப்படி மக்கள் எங்களுக்கு உதவி செய்து சாப்பிட்டு இன்னைக்கு கூட எங்களுக்கு மதிய உணவு அங்க கொண்டாந்து கொடுத்துருக்காங்க, வாங்கி சாப்பிட்டுருக்கேன் நான்.
இப்போ சாப்பாடாவது கிடைக்குதா இல்லையா?
கிடைக்கு
வெளியில வருதா, இங்கேயே சமையல்
வெளியில இருந்தா வரும்.
ஆ
வந்து இந்த வெள்ளத்தில் மக்கள் இதாகிடுச்சு.
ம்
நான் போனில் தொடர்பு கொண்டு மாவட்ட நிர்வாகத்தை சொன்ன போது யாருமே கண்டுக்கிடலை.
ம்
அப்போ நான் கார் எடுத்துட்டு நான் கேடிசி நைட் தங்கியிருந்தனால உடனே அந்த பகுதி கான்சாபுரம் அவுட்டருக்கு வந்துட்டேன்.
ம்
வந்தோடனே சட்டமன்ற உறுப்பினர் அங்கே நிற்காரு.
ம்
அப்போ நான் சொல்கிறேன், எங்கள் ஊரும் உள்ள தத்தளிச்சு கிடக்கு, ரெண்டு படகு கொண்டு வாங்க அப்படின்னு.
ம்
இப்போ தான் நாங்கள் நானே வந்து ரெண்டு படகு கொண்டு வந்து மக்களை காப்பாற்றிக்கணும்னு சொல்லி அந்த தோணித்துறை கான்சாபுரம் நாடார் பீப்புள்ஸ் மக்களை காப்பாற்றி இது பண்ணிக்கிட்டு இருந்தாரு.
ம்
அப்போ நான் பாருங்க, சிஎம் செல் கூட வாட்ஸ்அப்பை போட்டுக்கணும்னு சொல்லி ஒரு மெசேஜ் போட்டுக்கிறாரு.
ம்
அந்த மெசேஜில் பார்த்தா பொட்டாளர் கிராமமே இல்லை.
ம்
அப்புறம் சொன்னால், பொட்டலர் இல்லையே, நீங்கள் என் ஊரை சேராமல் நீங்கள் எல்லா ஊரும் போட்டீங்களா அப்படின்னு.
ம்
இல்லை, இப்படி போட்டாலே போதும் அப்படின்ட்டு என்னை அதை தட்டி கழிச்சிட்டாரு.
ம்
நாலு நாளாக ஊருக்கு வரவே இல்லை எங்கள் ஊருக்கு பக்கம்.
ம்
அப்புறம் நாங்கள் மறுபடியும் கலெக்டருடைய அந்த தொடர்பு கொண்டு தாசில்தார் உள்ளே வந்தார். அவர் வந்து ரெண்டு நாள் வந்து வாக்குறுதி கொடுத்துட்டு போனார்.
ம்
சில பொருளாக கொண்டு கொடுக்குறோம், கொஞ்சம் எங்களுக்காக வெயிட் பண்ண சொல்லி ஊரெல்லாம் சுற்றி பார்த்தாரு.
ம்
பார்த்துட்டு அவர் வந்துட்டு போயும் ரெண்டு நாளும் ரெஸ்பான்சிபிளே இல்லை.
ம்
அப்புறம் நாங்கள் வந்து ஊரை மறிக்கணும்னு முடிவு பண்ணி ஊரை நைட்டு மறித்து காலைல ஆர்ப்பாட்டம் அங்கே மறியலுக்கு வந்துட்டோம்.
ம் ம்
மறியலுக்கு வந்த பிறகு எங்கள் மக்கள் எல்லாம் ரொம்ப எமோஷன் ஆகிட்டாங்க.
ம்
அதிகாரிகளும் வர வரல, எம்எல்ஏ வரல, எம்பி வரல, எம்பி எம்எல்ஏ ரெண்டு பேருமே சீவலப்பேரியோட திரும்பி போயிட்டாங்க.
ம்
சீவலப்பூரில் வந்து எம்எல்ஏ புளியோதரை கொடுத்துட்டு முதல் நாள் நாங்கள் பயிர் பண்ணி கொண்டு வந்த பெட்ஷீட்டை அங்கே வச்சு அவர் ரெண்டு பேரும் கொடுக்குற மாதிரி வரிசையாக நின்று ஃபோட்டோ எடுத்துட்டு எம்எல்ஏ போயிட்டாரு.
ம் ம் ம்
அப்புறம் நாங்கள் மறுநாள் ஆர்ப்பாட்டத்தில் நாங்கள் எம்எல்ஏ கண்டிச்சோம், எம் எம்பியை கண்டிச்சோம், நாங்கள் கோஷம் போட்டோம்.
ம்
அப்புறம் ஐயா சொல்லி நாங்கள் வாழ்க வாழ்க கோஷம் போட்டோன்னே அவங்க வந்து ஐயாட்ட உங்க உங்கள்கிட்ட நாளைக்கு வந்து ஏதாவது கொடுக்கணும்னு சொல்லி உங்கள்கிட்ட சாக்கு போக்க சொல்லியிருக்காங்க.
ம்
இது போன டிசம்பர்ல ஐயா நாங்கள் ஒரு பேவர் பிளாக் ரோடு எம்எல்ஏ ஃபண்டில் வாங்கி போட்டோம்.
ம்
போன டிசம்பரில் வந்து அதை ஆரம்பிச்சு வச்ச ஆள் இந்த டிசம்பர் வந்துட்டியா இது வரைக்கும் எம்எல்ஏ ஊருக்குள்ளே வரல.
ம் ம் இல்லை, வந்து பணம் கொடுத்துட்டாங்களா?
பணம் கொடுத்துட்டாங்க, பத்து லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா கொடுத்தாங்க ரோடுக்கு.
எவ்வளோ? எத்தனை லட்சம்? சரி, அது போட்டாச்சா?
ஆ போட்டோம், அது ரன்னிங்ல இருக்கு, போட்டாச்சு.
ம்
ஆனா அதுக்கப்புறம் மக்களுடைய குறைகளை கான்சாபுரத்து வரைக்கும் வராரு, சீவலப்பேரி வரைக்கும் வராரு, இந்த பொட்டனார் எட்டி பார்க்க மாட்டேங்கிறாரு. இந்த பஸ் ஸ்டாண்டை எந்த கலெக்டருடைய ஏஎஸ் அனுமதி வாங்காமலே இடிச்சு போட்டாங்க. ஆறு மாசம் நாலு அஞ்சு மாசம் ஆச்சு இந்த பஸ் ஸ்டாண்ட் இடிச்சு போட்டு. இந்த மழைக்கெல்லாம் மக்கள் அவதிப்பட்டிருக்காங்க.
ம் ஏன் ப ஏன் பஸ் ஸ்டாண்ட் வச்சாங்க?
அது கொஞ்சம் டேமேஜ் கண்டிஷன் வந்துச்சு, ஆனா மக்கள் நடமாட்டத்தில் இருந்துச்சு.
சரி.
ஆனா கலெக்டருடைய அனுமதி இல்லாமலே இங்க இடிச்சிட்டாங்க.
ம்
இன்னைக்கு வரைக்கும் அனுமதி கொடுக்கல, அதை இடிக்கிறதுக்கு ஏஎஸ் கொடுக்கல, இடிச்சு போட்டாங்க.
ம் ம்
ஆனா கெட்டதுக்கு இன்னும் பணம் சாங்ஷன் பண்ணவும் இல்லை.
ம்
மக்கள் இந்த மழையோட ரொம்ப அவதிப்பட்டிருக்காங்க.
ம்
இப்போ எல்லாம் அன்னைக்கு மறியல் பண்ண பிறகுதான் ஆர்டிஓ தாசில்தார் எல்லாம் மாதிரி உள்ள ஸ்பாட்டுக்கு வந்தாங்க.
ம்
நீங்க ஐயா ஒன்று ஆடியோட்ட நீங்க பேசுனீங்க.
ம்
அதுக்கப்புறம் கவர்மெண்ட் சார்பில் வந்து அஞ்சு கிலோ அரிசி, ஒரு கிலோ பருப்பு, ஒரு பாமாயில் வெள்ள நிவாரணமாக ஃப்ரீயாக கொடுத்தாங்க.
ம் ம் ம்
அப்புறம் ஜனவரி மாதத்துக்குள்ள ஆல்ரெடி எவ்ரி மந்த் வழங்கக்கூடிய ரேஷனை ஜனவரி கம்மிங் ஜனவரி ரேஷனை வந்து நோ பேமெண்ட், பணம் இல்லாமல் இந்த மாதம் ஃப்ரீயாகவே கொடுத்துட்டாங்க.
ம் ம் சரி.
இப்போ ஜனவரி மாதம் ரேஷன் இப்போ ஃப்ரீயாக கொடுத்துட்டாங்க.
ம் ம்
அது போக சில கிஃப்ட் கொடுத்தாங்க. பெட்ஷீட்டு ஒரு ஃபேமிலிக்கு ஒன்று கொடுத்தாங்க.
ம்
அப்புறம் அந்த என்ன டாட்டா நிறுவனத்துலேருந்து அது ஒரு பாக்கெட்டு கிஃப்டாக கொடுத்தாங்க.
ம்
அப்புறம் ஒரு அஞ்சு கிலோ அரிசி கொடுத்தாங்க.
ம்
இது நம்ம போர்ட்ஸாக வந்து இறங்குனதுனால சீவலூர் பஞ்சாயத்து எல்லாத்துக்கும் நம்ம உரிமையாக கேட்டோம்.
ம்
எங்கள் பஞ்சாயத்துக்கு எல்லாம் வேணும்னு அப்படின்னு சொல்லி கேட்டோம்.
இப்போ இப்போ இருக்கிற பஞ்சாயத்துலேயே அதிகமான ஜனத்தொகை நம்ம நம்ம ஊர் தானா?
மடத்துப்பட்டி மடத்துப்பட்டி நம்மள என்ன கவுன்சிலர் நம்ம தான், பிரசிடண்ட் நம்ம தான்.
ஓ சரி, நான் சொல்லி அனுப்புகிறேன். இனிமேல் இனிமேல் அப்படியெல்லாம் நடக்கூடாதுன்னு நான் சொல்லிடுறேன். ஆ, அதை நம்மளை மீறி எதுவும் பண்ண மாட்டாங்க. அப்புறம் உங்களுக்கு கூட இருக்கிற கவுன்சிலர்ஸ் தெரிஞ்சது நாங்கள் எல்லாம் அங்கே தான் போகிறோம். என்ன சரிங்க, நீங்கள் இவ்வளோ பெரிய வெள்ளம் ஏற்பட்டது, எழுபத்தேழு கூட அஞ்சு எட்டு போகிறது, ஒரு அதிகாரி கூட ஓட்டப்படாது வரல. எல்லாம் இந்த கம்யூனிட்டிக்கு கம்யூனிட்டி வரல.
இன்னைக்கு காலைல கூட திட்ட அலுவலர் வந்திருக்காருயா.
சொல்கிறேன், அங்கேருந்து எழுபத்தேழு கூட உடஞ்சிருக்கு. எழுபத்தேழு கூட உடஞ்சி ஒருத்தர் ஒரு அதிகாரி கூட பார்க்க மாட்டேங்கிறாங்க. அப்போ இந்த கம்யூனிட்டின்னு சொன்னால் எல்லாருக்கும் ஒரு காழ்ப்புணர்வு இருக்குது. அதுக்காக தான் நான் பகலில் நாளைக்கு வரேன்னு சொல்லிட்டு நாளைக்கு வரேன்.
இன்னைக்கு காலைல திட்ட அலுவலர் வந்துட்டியா, சீவலப்பேரியோட போயிட்டாருயா.
ஆ
ப்ராஜெக்ட் ஆஃபீஸரே வந்துட்டு போயிட்டாரு, இங்க ஊருக்குள்ள வரவே இல்லை. சீஃப் செக்ரட்டரி வந்திருக்காங்க காலைல, இந்த பாலத்தை பார்த்துட்டு சீவலப்பேரி பார்த்துட்டு அப்படி போயிட்டாங்க.
யூஎன்டிசி வந்து லாஸ்ட்
எந்தியா எந்தி அதான் எங்களை தூத்துக்குடி மாவட்டம் இணைஞ்சிருக்க நாங்க இனத்தோட அப்படி போயிருவாங்க.
அடுத்த பற்றி எல்லாம் சேர்த்து விட்டுலாமோ?
மடத்துப்பட்டி அந்த சைடா இருக்குயா, அது சேர்த்து விட்டா கூட அங்க இப்போ ரோடு ஒன்று ஜாயிண்ட் ரோடு இருக்குது, அவங்களும் நாங்கள் தூத்துக்குடியோட போயிருவோம்.
சரி, பார்க்கலாம். சரி, நீங்கள் இது சரி சரி சரி, அதுக்கு நிறைய ப்ரொசீஜர் ஆகணும். சரி, இப்போ வந்து இப்போ இந்த தற்காலிக இது வாங்கிக்கிறது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம வந்து முக்கியமாக அந்த நீங்கள் சொல்லக்கூடிய அந்த அதுதான் வந்து ஒரு பகல் ஒரு நாள் வர்றேன், அதை போய் பார்த்துட்டு அதை அதுக்கு தீவிர முயற்சி எடுக்க சொல்லுவோம்.
தூர்வார பணி.
சரிங்களா? நம்ம ஊரை பாதுகாக்கிறது தான் முக்கியமாக இருக்கும். ஒவ்வொரு சில நிவாரண வரும், அது போகும், அதை பற்றி எல்லாம் பிரச்சனை இல்லை. நம்மளுக்கு அதெல்லாம் ஊரை பாதுகாக்கணும், அது நிரந்தரமாக பண்ணுற மாதிரி.
வீடே ஒன்பது வீடு இந்த ஊருக்கு இடிஞ்சிருக்கு இந்த வெள்ளத்துல.
சரி, அந்த வீடெல்லாம் இடிஞ்சிருந்தால் யாராவது வீடு இடிஞ்சிருக்குது சொல்லுங்க.
என் வீடு
ஒன்று ரெண்டு மூணு. அந்த வீட்டுக்கு முன்னாடி நின்று நீங்கள் ஃபோட்டோ எடுக்கணும்.
எடுத்தாச்சு.
எடுத்தாச்சா?
ஆமா,
அது வந்து ஒரு மூணு கா மூணு காப்பி எடுக்கணும். ஒரு காப்பி நீங்கள் வச்சுக்கணும், ஒன்று தாசில்தார்கிட்ட கொடுக்கணும். ஓகே, ஒன்று வந்து விஏ கிட்ட கொடுத்துருங்க. அவங்க அதே ஆதாரத்தை வச்சு தான். இல்லைன்னா என்ன செய்வாங்கன்னா, நாலு வீடு இடிஞ்சா ஒரு வீடு கணக்கு வச்சுட்டு போயிடுவான். அது கொடுத்து இதுதான் நீங்கள் முருகன் நீங்கள் போய் தாலுக்கா ஆஃபீஸில் கொடுத்து பதிவு பண்ண சொல்லணும். ஏன்னா அதிகாரிகள் ஏமாத்திடுவாங்க வச்சுங்களேன். அவங்க எவ்வளோ தூரம் கணக்கு கொடுத்து காட்ட முடியுமோ.
இந்த ட்ரிப் தெளிவாயிட்டாங்க, நாங்கள் விட மாட்டோம்.
ஆ ஆமாம், வீடு நீங்கள் வந்து மூணு நாலு வீடு வந்து கரெக்டாக பதிவாகணும். இந்த இடிஞ்ச வீட்டு கணக்கில் அது வரணும். ஆடு மாடு ஏதாவது பாதிப்பு இருக்குதா? எல்லாம் இடத்துல போயிடுச்சு.
தண்ணி இவ்வளோ தண்ணியா எல்லாத்துக்கும் மார்புல தண்ணி இல்லை,
இங்க
இல்லை, அதெல்லாம் உண்மையான கணக்கு. எப்படி மாடு வந்து கண்டிப்பாக வெட்டினரி டிபார்ட்மெண்ட்டில் கணக்கு இருக்கும், ஆடும் கணக்கு இருக்குதா?
கணக்கு இருக்காது.
கணக்கு இருக்காது.
இவங்க வச்சிருக்க ஆடு வந்து இவங்க இது இருக்காது.
சரி, நீங்கள் அதுவும் இது கரெக்டாக எழுதி கொடுங்க. ரெண்டுன்னா நாலு நாள் எழுதி கொடுக்கக்கூடாது. உண்மையான கணக்கு கரெக்டாக எழுதி கொடுங்க. நான் வந்து அதிகாரி வந்து பார்க்க சொல்கிறேன். சரிங்களா? நான் ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கிறேன். யாராவது நீ நீ ஒன்று பாருங்க. நீங்கள்
சரிங்க.
எல்லாமே நடக்கும். எது முன்னால் நடக்கணுமோ அது ஒன்று ஒன்றா நடக்கும். சரிதானே? மீண்டும் ஒரு பத்து பதினஞ்சு நாள் கழிச்சு சந்திப்போம். அதுக்கிட்ட என்ன செஞ்சுக்கிறாங்க விஷயம் பார்க்கணும். பஸ் ஸ்டாப் நாளைக்கே பண்ண பண்ணி கொடுக்க சொல்கிறேன். சரிதானே?
பெரியோர்களே, தாய்மார்களே, நம்முடைய இனத்தின் விடிவெள்ளி, நாளைய தமிழகத்தின் எதிர்காலம், புதிய தமிழக கட்சியுடைய நம்முடைய மாண்புமிகு ஐயா டாக்டர் ஐயா அவர்கள் இன்று நம்மளை வந்து சந்தித்து நமக்கு ஆறுதலும் கூறி நாளைக்கு மதிய ஒரு கிறிஸ்துமஸ் பண்டிகை நமக்கு உணவும் விருந்தும் ஏற்பாடு செய்து பெண்களுக்கான சில உதவிகளும் வழங்குவதாக அறிவித்து நம்முடைய பாதிப்புகளை உடனடியாக ஐயாவிடம் பேசி நமக்கு நிவர்த்தி பண்ணி தர ஐயா அவர்கள் நம்மகிட்ட பேசியிருக்காங்க. நம்முடைய ஒட்டுமொத்தம் எப்பவுமே நம்ம ஐயாவோட இருக்கிறோம். நம்ம ஐயாவுக்கு நன்றி சொல்வதமாக எல்லாரும் ஆரவாரம் கைத்தட்டி நன்றி சொல்வோம்.
ஏன்?
இது.
ஏன்?